வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை இளவரசனின் தியாக உள்ளம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசன் திடீரென்று இறந்துவிட்டான். அந்த அதிர்ச்சியில் ராணியும் இறந்து போனாள். அரசனின் ஒரே வாரிசான இளவரசனுக்கு முடிசூட்டுவதற்கான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருந்தன. தாய் தந்தையரை இழந்த துக்கம் இளவரசனை துயரத்தில் ஆழ்த்தியது. அரச குருவிடம் சென்று, குருவே, துக்கம் எதனால் ஏற்படுகிறது? துக்கம் உண்டாகாமல் வாழ வழி என்ன என்று கேட்டான் இளவரசன். இளவரசே, வழி வழியாக வருவது பாசம். பாசத்தின் விளைவு துக்கம். பாசத்தை நீக்கிவிட்டால் துக்கம் உண்டாகாது என்றார் அரசகுரு. பாசத்தை நீக்குவது எவ்வாறு என்று கேட்டான் இளவரசன். வீடு, மனைவி, மக்கள், சுற்றம், செல்வம், ஆடை, ஆபரணம் போன்ற அனைத்தும் பாசமே. ஒன்றை தொடர்ந்து ஒன்று இழுத்து கொண்டே செல்லும் என்றார் அரசகுரு. அவர் சொன்னது இளவரசனின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. உடனே இளவரசன் அரண்மனைக்கு சென்று அரச உடைகளையும் ஆபரணங்களையும் களைந்து விட்டான். 4 முழ வேட்டி ஒன்றை உடுத்தியபடி அரண்மனையை விட்டு வெளியேறினான். அரண்மனையில் உள்ளவர்களும் நகர மக்களும் இளவரசனின் துறவு கோலத்தை கண்டு வருந்தினர். சிலர் வியப்புற்றனர். கையில் ஒரு பாத்திரத்தை ஏந்தியபடி கால் போன போக்கில் சென்று கொண்டிருந்தான் இளவரசன். எந்த வீட்டின் முன்னேயும் நின்று பிச்சை கேட்பதில்லை. எவரேனும் வந்து பிச்சையிட்டால் ஏற்பான். தான் உண்டது போக எஞ்சியதை காகங்களுக்கும் நாய்களுக்கும் போட்டு விடுவான். இரவு வேளையில் மரத்தடியிலோ வீட்டு திண்ணையிலோ படுத்து உறங்குவான். காலையில் எழுந்து புறப்பட்டு விடுவான். இப்படியாக ஒரு ஊரில் அவன் போய்க் கொண்டிருந்தான். அப்போது ஒரு வணிகனின் மனைவி அவனை கண்டு உணவு அருந்த அவனை வீட்டுக்குள் வருமாறு அழைத்தாள். எந்த வீட்டிற்கும் நுழைவது இல்லை என்று சைகையால் காட்டிவிட்டு அவன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அவனுடைய அழகான தோற்றத்திலும் தாமரை மலர் போன்ற கண்களிலும் மனதை பறிகொடுத்தாள் வணிகனின் மனைவி. அவள் உள்ளத்தை கட்டுப்படுத்த இயலாமல் அவன் பின்னே ஓடி, இத்தகைய பேரழகு பொருந்திய நீ பிச்சை எடுப்பானேன்? எந்த பெண்தான் உன் தாமரை கண்களைக் கண்டு மயங்காமல் இருக்க முடியும் என்று மருகினாள். அவள் கூறியதை கேட்டதும், தாயே, இந்த கண்கள் தானே உன்னை மயங்கச் செய்தன, இதோ பார் என்று கூறி உடனே ஒரு கண்ணை தன் விரலால் தோண்டி எடுத்து அவளிடம் காட்டி, இப்போது நன்றாக பார், இந்த சதை துண்டா உன்னை மயக்கிற்று என்று கேட்டான் துறவியான இளவரசன். வணிகனின் மனைவி அழகு மயக்கத்திலிருந்து விடுபட்டு, நீங்கள் ஒரு கண்ணை இழப்பதற்கு பாவி நான் அல்லவா காரணமானேன் என்று கதறி அவன் காலில் விழுந்தாள்.
தாயே, நீ எனக்கு தீமை எதுவும் செய்யவில்லை, என் கண்ணை கெடுக்கவில்லை, மாறாக எனக்கு பொறுமையை போதித்து விட்டாய் என்று கூறி துறவு கோலம் பூண்டிருந்த இளவரசன் புறப்பட்டான். துறவு கோலம் கொள்வதற்கு மன வலிமை, உள்ள தூய்மை மிக அவசியமானதாகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.